நிறைய வீடுகளில் இது போல் சீலிங்கில் பூச்சி வேலை கொட்டி கம்பி தெரிஞ்சு துருப்பிடிச்சிருக்கும். அது காரணம் என்னென்னா, இப்போ நீங்கள் இந்த இமேஜில் பார்க்குற மாதிரி ஒரு ஆர்சிசி ஸ்லாபில் concrete அண்டு ராடு இருக்கும். இதில் வந்து வாட்டர் பெனட்ரேஷன் ஆரம்பிக்கும் போது அந்த கம்பியோட திக்னஸ் இன்க்ரீஸ் ஆகும். இப்போ ஃபஸ்ட் இமேஜில் பார்த்தீங்கன்னா வாட்டர் லீக்கேஜ் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ நம்ம ஒரு டென் எம்எம் டையாக இருக்கிற மாதிரி இமேஜின் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இமேஜ் பாருங்கள், அந்த டென் எம்எம் டையாக சுற்றி கரோஷன் ஆரம்பிச்சிருக்கு ஆரஞ்சு கலரில். ஸோ இது கிரே கலர் காங்க்ரீட்டாக நம்ம வந்து இமேஜின் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். மூணாவது இமேஜ் வாங்க, அந்த கம்பியை சுற்றி சு ஃபுல்லாகவே வந்து ரஸ்ட் ஆக ஆரம்பிச்சிது, அதாவது ஃபுல் கரோஷன் ஆரம்பிச்சிது. இப்போ இந்த டென் எம்எம் டயா வந்து இன்க்ரீஸ் ஆகும், அதனுடைய திக்னஸ்லேருந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ கம்பியை சுற்றி இருக்கிற ஸ்பேஸ் அது வந்து புஷ் பண்ண ஆரம்பிக்கும். காங்க்ரீட்டை எல்லா சைடும் கம்பியை சுற்றி புஷ் பண்ண தள்ள ஆரம்பிக்கும். ஃபோர்த் இமேஜுக்கு வாங்க. இப்போ மேலேயும் அண்ட் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆர்சிசி நல்லா திக்காக இருக்கும். பட்டு ஸ்லாபோட பாட்டத்தில் வந்து நமக்கு கவரை வந்து ஃபிஃப்டீன் எம்எம் தான் நம்ம கவரேஜ் கொடுப்போம் ஸ்லாப் திக்னஸ். அதே போல் பூச்சி வேலையும் ரொம்ப திக்னஸ் கம்மியாக இருக்கிறதுனால ஈஸியாக அதனால் புஷ் பண்ண முடியும். இதனால தான் நம்மளுக்கு நிறைய வீடுங்களில் சீலிங்கோட பாட்டம் லீக்கேஜ் காரணமாக நிறைய இடங்களை கொட்டி கம்பி நல்லாவே விசிபிளாக துருப்பிடிச்சிருக்கும். இந்த டேமேஜை சரி பண்ணணும்னா நம்ம அதுக்கு வாட்டர் ப்ரூஃபிங் ப்ராப்பராக சீலிங்கில் பண்ணிவிட்டு டெரஸில் அதே போல் வாட்டர் ப்ரூஃபிங் கோட்டிங் அப்ளிகேஷன் பண்ணணும்.